This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to பாட்டி வைத்தியம் YouTube channel. நம்ம வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை ஒவ்வொரு வீடியோக்களாக பார்த்துட்டு வரோம். அந்த வீடியோனுடைய கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ. உணவு செரியாமை குறைய நன்னாரி வேர் கஷாயம் செய்து சாப்பிட்டு வந்தால் உணவு செரியாமை குறையும். உஷ்ணபேதி குறைய உலர்ந்த மாம்பு சீரகத்தை தூள் செய்து சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டு வந்தால் சூட்டினால் ஏற்படும் வயிற்றுப்போக்கு குறையும். வயிற்று கடுப்பு குறைய தொட்டாச்சினுங்கி இலையை வெண்ணெய் போல் அரைத்து அதனுடன் தயிர் கலந்து குடித்து வந்தால் வயிற்று கடுப்பு குறையும். பெருவயிறு குறைய பாலக்கீரையுடன் வேப்பிலை, ஓமம், மஞ்சள் ஆகியவற்றை சேர்த்து கஷாயமாக்கி சாப்பிட்டால் பெருவயிறு குறையும். சூதக வயிற்று வலி குறைய சுத்தமான எள்ளுடன் பனை வெல்லம் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் சூதக வயிற்று வலி குறையும். வயிற்று கோளாறுகள் குறைய சிறிது இஞ்சியை எடுத்து பொடியாக்கி நறுக்கி சிவக்க வைத்து அதனுடன் சிறிது தேனை விட்டால் பொங்கி வரும். மீண்டும் கிளறிவிட்டு பிறகு தண்ணீர் விட்டு வற்ற வைத்து அதை காலை மாலை சாப்பிட்டு வந்தால் வயிற்று கோளாறுகள் குறையும். வயிறு எரிச்சல் குறைய சிறிது சுக்கை எடுத்து நான் நன்கு தூள் செய்து ஒரு டம்ளர் கரும்பு சாறுடன் கலந்து குடித்து வந்தால் வயிற்று எரிச்சல் குறையும். வயிற்று கோளாறுகள் குறைய சுக்கு, மிளகு, திப்பிலி, பெருஞ்சீரகம் மற்றும் சிறிது கல்லுப்பு ஆகியவற்றை எடுத்து கலந்து பொடி செய்து வைத்துக்கொண்டு தினமும் உணவுக்கு பின் ஒரு கிராம் அளவு சாப்பிட்டு வந்தால் அஜீரணம் குறைந்து வயிற்று கோளாறுகள் குறையும். மந்தம் குறைய சம அளவு சுக்கு மற்றும் மூக்கிரட்டை இர வேர் அதாவது மந்தம் குறைய சம அளவு சுக்கு மற்றும் மூக்கிரட்டை வேர் இரண்டையும் எடுத்து குடிநீராக்கி அருந்தி வந்தால் மந்தம் குறையும். வாய்வு குறைய முட்டையின் வெள்ளை கருவை எடுத்து அதில் மூன்று சுழற்சி பருப்பை மூன்று கழற்சி பருப்பை பொடித்து போட்டு நன்றாக கலக்கி நெய்யில் பொரித்து சாப்பிட்டு வந்தால் வாய்வு குறையும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என மூன்று தடவை கொடுக்கவும். வயிற்று கோளாறு குறைய பருப்பு கீரையின் விதையை அரைத்து இளநீரில் கொடுக்க வயிற்று கோளாறு குறையும். கீரை பூச்சி குறைய வெந்தை கீரை பூச்சி குறைய வெந்தயம் சிறிதளவு சிற்றாமணக்கு எண்ணெய் சேர்த்து வறுத்து சாப்பிட்டு வர கீரை பூச்சி குறையும். வாய்வு தொல்லை குறைய திப்பிலி, தாண்டிக்காய் இவைகளை பாலில் ஊற வைத்து பின் உலர்த்தவும். தோல் நீக்கிய சுக்கு மற்றும் மிளகை மிதமாக வறுக்கவும். நான்கையும் சேர்த்து இடித்து நன்கு தூளாக்கவும். இந்த தூளை சாப்பிட்டு வர வாய்வு தொல்லை குறையும். வயிற்று நோய்கள் குறைய தோல் நீக்கிய சுக்கு, மிளகு, வெந்தயம், கொத்தமல்லி, கடுகு போன்றவற்றை நெய் விட்டு நன்றாக வறுக்கவும். எல்லாவற்றையும் ஒன்றாய் இடித்து பொடி செய்து சாப்பிட்டால் வயிறு சம்பந்தமான நோய்கள் குறையும். வயிற்று கோளாறு குறைய வேப்பிலை, பூண்டு, சீரகம் சேர்த்து அரைத்து சாப்பிட வயிற்று கோளாறு குறையும். அஜீரணம் வராமல் தடுக்க சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம், பெருஞ்சீரகம், ஏலம், பெருங்காயம், கறிவேப்பிலை, இந்துப்பு ஆகியவற்றை எடுத்து வறுத்து பொடி செய்து உணவில் சேர்த்து சாப்பிட்டால் அஜீரணம் கட்டுப்படும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கழிச்சல் நோய் குறைய கருவேல மரத்துளிர் இலைகளை மோரில் கலக்கி குடித்து வந்தால் கழிச்சல் நோய் குறையும். ஓகே நண்பர்களே, இன்னும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகள் இருக்கின்றது. வரும் வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.